வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஏலக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் தான் ஏலக்காய்க்கு ஒரு விதமான மனம் கவரக்கூடிய நுண்ணிய நறுமணத்தை தருது. இந்த மனம் கவரக்கூடிய நுண்ணிய நறுமணத்தை நம்ம நுகரும் போது நமக்கு இருக்கக்கூடிய படபடப்பு, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாமே ரிலீஃப் ஆகிடும். மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் வந்து இந்தியாவில் 5000 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வருது. பச்சை ஏலக்காயில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கு. விட்டமின் ஏ, விட்டமின் சி எனும் உயிர் சத்து, கால்சியம், சோடியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, காப்பர், மேங்கனீஸ் உள்ளிட்ட பலவிதமான சத்துக்கள் வந்து ஏலக்காயில் இருக்கு. இந்த சத்துக்கள் அனைத்தையுமே கொண்டு ஏலக்காய் நமக்கு என்னென்ன நோய்களை குணப்படுத்தி என்னென்ன நோய்களை வராமல் தடுக்குது, ஏலக்காயினுடைய சிறப்பு மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஏலக்காய் வந்து நமக்கு குறைக்கும். ஏலக்காயை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா உயர் ரத்த அழுத்த பாதிப்பிலிருந்து நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். இது ரத்தத்தை வந்து நமக்கு சுத்தப்படுத்தும். ரத்தத்தில் எந்த விதமான கிருமிகளும் இல்லாமல் பார்க்கும். அதே போல் ரத்த நாளங்கள் வந்து மிக சரியான அளவில் வந்து சுருங்கி விரிவதற்கு ஏலக்காய் உதவிகரமாக இருக்கிறதால தான் பிபி ப்ராப்ளம்லாம் நமக்கு வந்து க்யூர் ஆகிடும். சிறுநீரை நம்மளுடைய உடலில் வந்து ஏலக்காய் பெருக்கி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை அந்த சிறுநீர் வழியாக வெளியேற்றுவதற்கும் ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஹை பிபி இருக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணி அந்த பிபி ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு ரத்த நாளங்கள் மிக சரியான அளவில் சுருங்கி விரிந்து ரத்தத்தை உடலுக்கு வந்து சீரான அளவில் வந்து கடத்தி செல்வதற்கெல்லாம் நம்ம வந்து ஏலக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது நல்லது. டீ காஃபிலையும் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். செரிமான கோளாறுகளுக்கு தீர்வளிக்கிறது ஏலக்காய். ஏலக்காய் வந்து செரிமானத்திற்கு வந்து பேருதவி புரியும் அப்படின்றதால இந்தியர்களினுடைய ஒவ்வொரு சமையல்லையும் டீ காஃபியிலும் அது நிச்சயம் இடம் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கு. வயிற்றில் ஏற்படக்கூடிய அல்சர், அதாவது அந்த குடல் புண் பாதிப்பு, ஆசிட் ரீஃப்ளெக்ஷன், அதாவது நம்ம சாப்பிட்டது வந்து எடுத்துட்டு எடுத்துட்டு வர்றது, நெஞ்சு எரிச்சல், வயிறு சம்பந்தமான வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கெல்லாம் தீர்வளிக்கக்கூடியதாக ஏலக்காய் இருக்கு. ஸோ அப்போ செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், மேலும் வந்து சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் என எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுறதுக்கு ஏலக்காயை நம்ம முன்னாடி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி செரிமான பிரச்சனைகள்லாம் எதுவும் ஏற்படாது. அந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய செரிமான பிரச்சனைகளை க்யூர் பண்ணோம் அப்படின்னா ஏலக்காயை நம்ம மென்று சாப்பிடும் போதே அந்த பிரச்சனைகள்லாம் க்யூர் ஆகிடும். கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகிறது ஏலக்காய். ஏலக்காயில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜிக்கு எதிரான பண்புகளும் இருக்கு. ஏலக்காயை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா கிருமிகள் நமக்கு அழிக்கப்படும். வாயு சுகாதாரம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். வாய் துர்நாற்றம் மற்றும் கெட்ட சுவாசத்தால் அவதிப்படுபவர்களாம் ஏலக்காய் சாப்பிட்டு வரும்போது நல்ல தீர்வு கிடைக்கும். நமக்கு வந்து கெட்ட பாக்டீரியாக்கள் இருக்கிறதாலையும் வாயு சுகாதாரம் வந்து இல்லாமல் இருக்கும், வாய் துர்நாற்றமெல்லாம் இருக்கும். அப்புறம் வயிற்றில் இருக்கக்கூடிய குடல்களில் கழிவுகள் இருக்கிறதாலும் நமக்கு வந்து வாயு சுகாதாரம் இல்லாமல் துர்நாற்றம் வீசும். ஏலக்காய் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஏலக்காய் வந்து வாய்கள்லையும் நமக்கு வந்து சுவாசத்தை வந்து மேம்படுத்தும்.
நமக்கு வந்து அந்த சுவாசம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா துர்நாற்றம் எதுவும் வீசாமல் இருக்கும். கிருமிகள், குடலில் இருக்கக்கூடிய கிருமிகளும் அழிக்கிறதால முகப்பருக்கள் வந்து எதுவுமே இல்லாமல் ஏலக்காய் பாதுகாக்கும். வாய் துர்நாற்றத்தை எல்லாம் நமக்கு வந்து நீக்கிவிடும். ஸ்ட்ரெஸ் டென்ஷன், மன அழுத்தம் வந்து நமக்கு குறைஞ்சி போகிறதுக்கு, ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு ஏலக்காயை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதுக்கு காரணம் ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தான். ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்மை வந்து நிதானப்படுத்துகிறது. இப்போ ஏலக்காயில் வந்து கார்டிசால் ஹார்மோனை வந்து சுரக்க பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது. ஸோ இது அந்த கார்டிசால் ஹார்மோனை சுரக்க பண்ணி ஸ்ட்ரெஸ் டென்ஷன், மன அழுத்தத்தை வந்து குறைச்சி சுவாசித்தலையும் நமக்கு வந்து எளிதாக்கும். ஏலக்காயினுடைய அந்த மனம் கவரக்கூடிய நுண்ணிய வாசம், அந்த வாசனை வந்து நமது மனதை வந்து சாந்தமடைய செய்யும். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷனை ரிலீஃப் பண்ணி அமைதியான ஒரு தூக்கம் வேணும் அப்படின்னாலும் செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், தூக்க ஹார்மோன்களை வந்து சுரக்க வைத்து நம்மளுடைய அந்த மன அழுத்தத்தை வந்து ஏலக்காய் நீக்கும். வீக்கங்களை குறைக்கிறது ஏலக்காய். சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக ஏலக்காய் திகழுது. ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாக்டீரியா உள்ளிட்ட பலவிதமான நுண்ணுயிரிகளை வந்து அந்த நுண்ணுயிரிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து பாதுகாக்கிறதுக்கான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கெல்லாம் ஏலக்காயில் இருக்குது. ஸோ அலர்ஜிக்கு எதிரான பண்புகளை நமக்கு வந்து கொடுக்கும். சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்கள்லாம் ஏலக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். அந்த ப்ராப்ளத்திலிருந்து விடுபடலாம். ஆஸ்துமா பிரச்சனையிலேருந்து தீர்வு பெறுவதற்கு நம்ம வந்து ஏலக்காயை நம்மளுடைய உணவுகளை பயன்படுத்தலாம். ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சனை கொண்டவர்கள்லாம் அதற்குரிய மருந்துகளோட ஏலக்காயை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலுக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவை இதன் மூலமாக அதிகரிக்கலாம். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து எளிதாக விடுபட்டு எளிதாக சுவாசிக்கிறதுக்கு முடியும். ஸோ சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை ஏலக்காயை பயன்படுத்தலாம். டீ காஃபிலும் ஏலக்காயை பயன்படுத்தலாம். சருமம் மற்றும் தலைமுடி பராமரிப்பு மேம்படுவதற்கு ஏலக்காயை நம்ம எடுத்துக்கலாம். ஏலக்காய் எண்ணெயை வந்து நம்மளுடைய முகத்தில் நம்ம தடவி வந்தோம் அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய துளைகள் எல்லாம் அடைக்கப்பட்டு சருமம் பொலிவு பெறும். டார்க் செல்ஸ், அதாவது டார்க் சர்க்கிள்ஸ், கண் கருவளையங்கள் நமக்கு வந்து இருக்காது. முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், இறந்த செல்கள்லாம் நீக்கப்பட்டு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கிறதுக்கெல்லாம் ஏலக்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். ஏலக்காயையும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். மிருதுவான உதடுகள்லாம் நமக்கு வந்து ஏலக்காய் எண்ணெயை பயன்படுத்தும் போது கிடைக்கும். ஏலக்காய் எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து நமக்கு இருக்காது. அந்த பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காம மிருதுவான உதடுகளை பெறுவதற்கெல்லாம் ஏலக்காய் வந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதிலும் நம்மளுடைய சருமத்தை வந்து அழகாக வைக்கிறதுலையும் வந்து ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். சர்வதேச அளவில் ஏலக்காய் வந்து அதிக விலை மதிப்பு கொண்ட ஒரு மசாலா பொருளாக விளங்குது. அதனுடைய சுவை, மனம் உள்ளிட்ட பண்புகளால் நம்ம குடிக்கக்கூடிய டீ, காஃபி, எனர்ஜி ட்ரிங்க்ஸு அதில் ஆரம்பித்து இனிப்பு வகைகள் வரைக்கும் அதை தயாரிக்கிறதுக்கு ஏலக்காயை அதில் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ ஏலக்காய் வந்து இந்திய உணவு வகைகளுக்கு மனம், சுவை அளிக்கிறதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு மருத்துவ நன்மைகளையும் தனக்குள்ளே கொண்டிருக்கு. பழங்காலம் தொட்டு இந்திய சமையலில் பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஏலக்காய் வந்து ஆயுர்வேத மருத்துவத்திலையும் முக்கிய பங்கு வகிக்குது.
வாயில் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள் ஆரம்பித்து பல விதமான பிரச்சனைகளை வந்து ஏலக்காய் நமக்கு க்யூர் பண்ணுது. தொண்டையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், மார்பு பகுதிகளில் ஏற்படக்கூடிய சுணக்கங்கள், வாயு சம்பந்தமான கோளாறுகள், விஷக்கடி உள்ளிட்டவைகளுக்கெல்லாம் ஏலக்காய் வந்து சிறந்த தீர்வளிக்கக்கூடியதாக நம்பப்படுது. ஒரு 100 கிராம் ஏலக்காயில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். இந்த ஊட்டச்சத்துக்கள் தான் ஏலக்காய் நிறைய நன்மைகளை கொண்டிருக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. புரோட்டீன் வந்து 11 கிராம் இருக்குது 100 கிராம் ஏலக்காயில். அதே போல் கொழுப்பு வந்து 0 மில்லி கிராம் தான் இருக்குது. கார்போஹைட்ரேட் 68 கிராம் இருக்குது. மொத்த கொழுப்பு வந்து 7 கிராம் இருக்குது. கலோரி வந்து ஒரு 100 கிராம் ஏலக்காயில் 311 கிலோ கலோரிகள் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் ஏலக்காயில், இதை தவிர்த்தும் இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால தான் நமக்கு ஏலக்காய் நிறைய மருத்துவமைகளை கொடுக்குது. குறிப்பாக அந்த மனம் கவரக்கூடிய நுண்ணிய அந்த ஸ்மெல்லு தர்றதுக்கு காரணம் ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் தான். அதை நம்ம நுகரும் போதே நமக்கு இருக்கக்கூடிய படப்படப்பெல்லாம் க்யூர் ஆகிடும், இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் க்யூர் ஆகிடும், ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் நமக்கு வந்து ரிலீஃப் பண்ணப்படும். ஸோ அதுக்காக நம்ம வந்து ஏலக்காய் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏலக்காய் வந்து இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த ஒரு தாவரம். இது வந்து இந்த ஏலக்காயினுடைய விதைகள் வந்து சமையலுக்கும் மருத்துவ பயன்படுத்தப்பட்டு இருக்கு. அளவு வகைகளை பொறுத்து இது வந்து நமக்கு வகைப்படுத்துவாங்க. ஸோ நிறைய வந்து பச்சை ஏலக்காய்க்கு இருக்கும், கருப்பு ஏலக்காயும் இருக்கும். ஸோ இப்போ பச்சை ஏலக்காயில் நிறைய நன்மைகள் இருக்கும். கருப்பு ஏலக்காயும் நம்ம வந்து சமையலில், பிரியாணியில் அது மாதிரி நிறைய பயன்படுத்தி தான் இருக்காங்க. மருத்துவ பயன்களுக்காகவும் ஒரு ஸ்மெல்லுக்காகவும் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் ரிலீஃப் பண்ணுறதுக்கும் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஏலக்காய் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு நறுமண பொருளாக இருக்கும், மருத்துவ நன்மைகளாக இருக்கு. இதில் விட்டமின் ஏ, விட்டமின் சி எனும் உயிர் சத்து, கால்சியம், சோடியம், பொட்டாசியம் உள்ளிட்ட சத்துக்கள் இருக்கிறதால தான் ஏராளமான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. அதனால தான் நமக்கு இருக்கக்கூடிய ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர் அந்த ப்ராப்ளத்தில் க்யூர் பண்ணி, அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆரம்பித்து சருமம் மற்றும் தலைமுடியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரைக்குமே ஏலக்காய் க்யூர் பண்ணுது. தொடர்ந்து ஏலக்காய் சாப்பிடுங்க, நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.